தமிழ்ச்செல்வி எந்த அளவுக்கு சேதுவை நம்புறாளோ அதே அளவு நானும் நம்புறேன் அப்படின்னு ராஜாங்கம் சொல்ல சேது பெருமையா பாக்குறாரு. ஆமான்னு பாட்டி தலையாட்ட, என்ன நடந்தாலும் நடந்த சூழ்ச்சிக்கு நான் துணை போக மாட்டேன், என்ன நடந்தாலும் இனி கல்யாணங்கிற பேச்சுக்கே இடம் கிடையாது அப்படின்னு ராஜாங்கம் சொல்ல சேதுவும் தமிழ்ச்செல்வியும் நெகிழ்ந்து போய் அவரை பாக்குறாங்க. சித்தப்பா, ஆத்தாளையும் மகளையும் ஒழுங்கா இருக்க சொல்லுங்க. கல்யாணம் அது கிதுன்னு ஏதாவது பேச்சு எடுத்தாங்கன்னா அப்புறம் நான் மனுஷனாவே இருக்க மாட்டேன் சொல்லிப்புட்டேன் அப்படின்னு ராஜாங்கமும் கோவமா சொல்ல, சரி ராசாங்கம் கோவப்படாத, அவங்க ஏதோ சொன்னதை வச்சு நான் உங்ககிட்ட நேர்ல சொல்லலாம்னு வந்தேன், வேற ஒண்ணும் இல்ல, நீ கொஞ்சம் பொறுமையாயிரு அப்படின்னு அவங்க சித்தப்பா சொல்றாரு. அப்பா அப்படின்னு சேது கூப்பிட, டேய் சேது, நீ ஒண்ணு கவலைப்படாத சேது, உன்னை நான் நம்புறேன்டா, உன் அப்ப நான் இருக்கேன்டா, நான் பாத்துக்கிறேன்டான்னு சொல்ல சேது வந்து கால்ல விழுந்துடுறாரு. டேய் அப்படின்னு ராஜாங்கம் கூப்பிட்டுட்டு இருக்க, அப்பா ரொம்ப நன்றிப்பா, ரொம்ப ரொம்ப நன்றிப்பா, என்னைய இவ்ளோ தூரம் நீங்க நம்புனது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்குப்பா அப்படின்னு சேது சொல்லிக்கிட்டு இருக்க, நீ முதல்ல எழுந்திரி எழுந்திரிங்கிறல்ல அப்படின்னு ராஜாங்கம் சேதுவை தூக்கி விட்டுட்டு இருக்க தமிழும் ஓடி வந்து அவர் கால்ல விழறாங்க. என்னம்மா நீ வேற வந்து கால்ல விழுந்துட்டு எழுந்திரிமா எழுந்திரிடா எழுந்திரியான்னு ரெண்டு பேரையும் தூக்கி விடுறாரு ராஜாங்கம். என்னம்மா நீ புள்ளத்தாச்சி புள்ள இப்படி பொசுக்கு பொசுக்கு நல்லா கால்ல வந்து விழுந்துட்டு இருக்க கூடாது அப்படின்னு ராஜாங்கம் சொல்ல, என்னையும் என் புருஷனையும் இந்த அளவுக்கு நம்புறதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்க மாமா அப்படின்னு தமிழ்ச்செல்வி சொல்ல, எதுக்குமா நன்றி எல்லாம் சொல்லிக்கிட்டு அப்படின்னு ராஜாங்கம் சொல்லிட்டு இருக்காரு. ஏமா இந்த விஷயத்தையே போஸ் பண்ணா இது அநியாயம் அக்கிரமம், ஆனா சேது பண்ணா அது சூழ்ச்சியால நடந்தது இல்ல, நல்லா இருக்குமா அந்த பெரிய வீட்டு நியாயம் அப்படின்னு சித்ரா ஈஸ்வரி கிட்ட பொறுமிட்டு இருக்கிறாங்க. இங்க ஒரு மீட்டிங் ஆர்கனைஸ் ஆயிருக்கு, நிறைய மக்கள் வந்து உட்கார்ந்து இருக்காங்க. அப்போ ஸ்டேஜ்ல ஒரு பெரியவர் எழுந்து மைக் எடுத்து, இப்போது செல்லப்பாண்டி கூடுதல் கிளை செயலாளராக பொறுப்பேற்றுக் கொள்வார்னு சொல்ல எல்லாரும் கிளாப் பண்றாங்க. அப்படியே வெள்ளையும் சொல்லையுமா நிக்கிற செல்லப்பாண்டி கையெடுத்து கும்பிட எல்லாரும் சந்தோஷமா பாக்குறாங்க. அப்படியே பதவி பிரமாணம் எடுத்துக்க செல்லப்பாண்டி அப்படிங்கிற பெரியவர் இந்தாங்கன்னு மைக்க கொடுக்க அதை வாங்குற செல்லப்பாண்டி, தாப்பே செல்லப்பாண்டி ஆகிய நான் கட்சியின் கூடுதல் செயலாளராக பதவியேற்று கட்சியின் கோட்பாடுகளுக்கு உளமாறவாகவும் உண்மையாகவும் இருப்பேன் என்று, மக்கள் பணியிலும் கட்சி பணியிலும் உளமாற என்னை ஈடுபடுத்திக் கொள்வேன் என்றும், கட்சியின் பெயரை ஓங்கச் செய்வேன் என்றும், இறைவன் பெயரிலும் மனசாட்சியின் பெயரிலும் உறுதியளிக்கிறேன் அப்படின்னு செல்லப்பாண்டி சொல்ல அவங்க குடும்ப உறுப்பினர்கள் அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ் தெரிஞ்சவங்கன்னு எல்லாருமே ரொம்ப சந்தோஷமா கிளாப் பண்றாங்க. சொல்லி முடிக்கிற செல்லப்பாண்டி மைக்கோட கம்மைய கும்பிட்டு வணக்கம் வணக்கம் அப்படின்ட்டு மைக்க கீழே வைக்க, ஒரு நிமிஷம் இருங்க அப்படியே கையெழுத்து போட்டுருங்க அப்படிங்கிற பெரியவர் பேனாவை கையில கொடுத்து கையெழுத்து போடுங்கிறாரு. இங்க போடணுங்களா அப்படின்னு செல்லப்பாண்டி போட மறுபடியும் எல்லாரும் கிளாப் பண்றாங்க. அடுத்து செல்லப்பாண்டிக்கு ஒரு மாலையை போட்டு பொன்னாடை போர்த்தி வாழ்த்து சொல்ல வசந்தி அவங்க அம்மா பொண்ணு எல்லாரும் ரொம்ப சந்தோஷமா பாக்குறாங்க. அவங்க அம்மா மேல பார்த்து கடவுளுக்கு ரொம்பவே நன்றி சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ ஒருத்தர் செல்லப்பாண்டிகிட்ட வந்து, நீங்க இந்த பதவிக்கு வரணும்னு நான் ரொம்ப நாளா ஆசைப்பட்டுட்டு இருந்தேன்னு, நீங்க இந்த பதவிக்கு வந்தது என் மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குன்னுங்கிறாரு அவரு. ரொம்ப சந்தோஷம் ரொம்ப சந்தோஷம்னு செல்லப்பாண்டி கும்பிடுறாரு. அப்படி நாங்களும் உத்தரவு வாங்கிக்கிறோம் வர்றோம் அப்படின்னு ஒரு ஒருத்தரா கும்பிட்டுட்டு கிளம்புறாங்க. அப்புறம் ரெண்டு பேர் வர, அட வாங்கப்பா வாங்க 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 வணக்கம் வணக்கங்கிறாரு செல்லப்பாண்டி. அவங்க ஒரு பொன்னாடியை கொண்டு வந்து போத்துறாங்க. ஏ எதுக்குப்பா இதெல்லாம் அப்படின்னு செல்லப்பாண்டி கேட்க இன்னொரு ரெண்டு பேர் வர்றாங்க. எல்லாருமே கிளாப் பண்ணிட்டு வாழ்த்து சொல்றாங்க. அதுல ஒருத்தர், ஐயா உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும்னு சொல்ல, என்ன சொல்லுங்கிறாரு செல்லப்பாண்டி. அது ஒண்ணு இல்லையா, கவர்மெண்ட் ஆபீஸ்ல நம்மளுக்கு ஒரு வேலை ஆக வேண்டி இருக்குன்னு அவரு சொல்ல, என்ன வேலைன்னு செல்லப்பாண்டி கேக்குறாரு. அவரு காதோட சொல்றாரு. செல்லப்பாண்டி ஈன்னு கேட்டு தலையாட்டிட்டு இருக்க, இதெல்லாம் நீங்க தான் ஐயா கொஞ்சம் பார்த்து பண்ணி கொடுக்கணுங்கிறாரு அவரு. நான் தான் பதவிக்கு வந்துட்டேன்ல, இனிமே நம்மளுக்கு வேண்டப்பட்டவங்களுக்கும் சரி பொதுமக்களுக்கும் சரி சேவை செய்யறதா நம்மளோட நோக்கமேங்கிறாரு செல்லப்பாண்டி. நல்லதுங்க ஐயா அப்படின்னு சொன்னவர் தலையாட்ட, அப்புறம் கவர்மெண்ட்ல வேலையாகணும்னு சொன்னில்ல, 1 லட்சம் 2 லட்சம்னு செல்லப்பாண்டி சொல்ல, செலவானா பரவாயில்லைங்க ஐயா, அதெல்லாம் நாங்க பாத்துக்கிறோம், ஒன்னும் பிரச்சனை இல்ல, பாத்துக்கலாம் ஐயான்னு அவரு சொல்ல, அப்படியா, அப்புறம் என்ன, நீங்க காசை மட்டும் ஏற்பாடு பண்ணுங்க, மிச்சத்தை நான் பாத்துக்கிறேங்கிறாரு செல்லப்பாண்டி. சரிங்க ஐயா, ஓகேங்க ஐயா, பண்ணிடலாங்க ஐயாங்கிறாரு அவரு. நம்ம சம்மந்தியோட ஆட்சிதான், நாம நினைச்சா என்ன வேணா நடக்கும் அப்படின்னு செல்லப்பாண்டி சொல்ல, சந்தோஷம் ஐயா சந்தோஷம் ஐயாங்கிறாரு அவரு. ரொம்ப சந்தோஷம், நல்லது, எல்லாரும் போயிட்டு வாங்கன்னு செல்லப்பாண்டி கும்பிட, நன்றி நன்றிங்கய்யா வணக்கங்க ஐயான்னு கிளம்புறாங்க அந்த 4 பேரும். செல்லப்பாண்டி பதவி கிடைச்சிருச்சு, இனி உன் காட்டுல பணம் கொட்டு கொட்டுன்னு கொட்ட போகுதுடா அப்படின்னு மனசுக்குள்ள சொல்லிக்கிற செல்லப்பாண்டி எல்லாருக்கும் வணக்கம் வணக்கங்கிறாரு. தமிழ் அவங்க அம்மா கிட்ட போன்ல, அம்மா ரொம்ப சந்தோஷமா, அப்பா கிட்ட வாழ்த்துக்கள்னு சொல்லிருங்க, நான் அப்புறமா பேசுறேம்மா. ஆ சரிம்மா அப்படின்னு சொல்லிக்கிட்டே கிச்சன்ல பொருள் எல்லாம் எடுத்து வச்சிட்டு இருக்காங்க. அப்போ அங்க வர்ற மலர், யாரு தமிழ் அம்மாவான்னு கேட்க, ஆமாக்கா நேத்து மாமா அப்பாவுக்கு கட்சியில ஒரு பொறுப்பு கொடுக்கறதா சொல்லியிருந்தாருல்ல அப்படின்னு தமிழ் சொல்ல, ஆமாங்கிறாங்க மலர். சொன்ன மாதிரியே அப்பாவுக்கு கட்சிக்காரங்க முன்னாடியே அந்த பதவியை கொடுத்துட்டாங்கக்கா, அத பத்தி சொல்லிதான் அம்மா சந்தோஷப்பட்டுட்டு இருந்தாங்க அப்படின்னு தமிழ் சொல்ல, தமிழோட கை மேல கைய வச்சு, கேக்குறதுக்கே ரொம்ப சந்தோஷமா இருக்கு தமிழு. போன வாரம் இந்த நேரத்துல வீட்டுல எல்லாரும் சோகமா இருந்தாங்க, ஆனா இன்னைக்கு அதுக்கு நேர் மாறா வீட்டுல சந்தோஷமான விஷயங்கள்லாம் நடக்குது. இன்பமும் துன்பமும் மாறி மாறி வர்றதுதான் வாழ்க்கைன்னு என் அப்பா எப்பவும் சொல்லுவாரு. அது எவ்வளவு பெரிய உண்மைன்னு எனக்கு இப்பதான் புரியுது அப்படின்னு மலர் சொல்ல, என்னக்கா திடீர்னு தத்துவமெல்லாம் பேசுறீங்க அப்படின்னு தமிழ் கேட்க, தத்துவம்லாம் ஒண்ணும் இல்ல, என் அப்பா சொன்னதை நான் உங்ககிட்ட சொல்றேன் அவ்வளவுதான் அப்படின்னு மலர் சொல்லிட்டு இருக்க தமிழ் சிரிக்கிறாங்க. பேக்ரவுண்ட்ல மோகனா ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. அப்ப சேது தமிழன்னு கூப்பிட்டுட்டு அங்க வர்றாரு. வாங்க சாப்பிடலாமா, எடுத்து வைக்கவா அப்படின்னு தமிழ் கேட்க, ஆ இல்ல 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 நான் அப்புறம் சாப்பிட்டுக்கிறேன்னு சேது சொல்ல, சரிங்க மாமாங்கிறாங்க தமிழ். நாளை காலையில நீ ஒரு 10 மணிக்கெல்லாம் தயாராயிரு, நீயும் நானும் நாளைக்கு ஒரு இடத்துக்கு போறோங்கிறாரு சேது. எங்கங்கன்னு தமிழ் ஆர்வமா கேட்க, வேற எங்க, ஆஸ்பத்திரிக்கு தானே சிரிச்சிட்டே சேது சொல்றாரு. ஆஸ்பத்திரிக்கா அப்படின்னு தமிழ் அதிர்ச்சியா கேட்க, உங்களுக்கு உடம்பு எதுவும் முடியலையா ஐயான்னு மலர் கேக்குறாங்க. ஏன் உடம்புக்கு முடியலன்னா தான் ஆஸ்பத்திரிக்கு போகணுமா என்ன? ஆமா நீ என்ன இன்னும் ஐயா ஐயான்னு கூப்பிட்டுட்டு இருக்கிற, முறைப்படி நீ என்னைய மாமான்னு கூப்பிடணும் அப்படின்னு சேது சொல்ல, அது சின்ன வயசுல இருந்தே உங்களை ஐயான்னு சொல்லி பழகியாச்சு, இப்ப திடீர்னு எப்படி மாத்துறது அப்படின்னு மலர் கேட்க, உறவுன்னு ஆனதுக்கு அப்புறம் அதுக்கு ஏத்த மாதிரி எல்லாத்தையும் மாத்திக்க வேண்டியதாங்கிறாரு சேது. மலர் லைட்டா தலை குனிஞ்சு நிக்க, சரி அதை விட.
தமிழு, நாளைக்கு நம்ம எதுக்கு ஆஸ்பத்திரிக்கு போறோம் தெரியுமா அப்படின்னு சேது கேட்க, எதுக்குங்கன்னு தமிழ் கேட்டுட்டு இருக்காங்க. அதே கேள்விய பின்னாடி வந்து நின்னு ஈஸ்வரியும் அவங்க மகளும் கண்ணாலேயே கேட்டுட்டு இருக்காங்க. நம்ம குழந்தைய நாம நாளைக்கு ஸ்கேன் பண்ணி பார்க்க போறோம் அப்படின்னு சேது சந்தோஷமா சொல்ல, தமிழு பக்கத்துல இருக்க மலரு, பேக்ரவுண்ட்ல நிக்கிற மோகனான்னு எல்லாருமே பயங்கர அதிர்ச்சி ஆகுறாங்க. இதுங்கெல்லாம் என்னடி இந்த ரியாக்ஷன் கொடுக்குதுங்கிற மாதிரி ஈஸ்வரியும் சித்ராவும் பாத்துட்டு இருக்காங்க. தமிழ் பயத்தோட மலரை பார்க்க மோகனா வெளியே வர்றாங்க. தமிழ் செல்வி கொஞ்சம் பயத்தோட மோகனாவை பாக்குறாங்க. என்ன தமிழு, நாளைக்கு நம்ம ஸ்கேன் பண்ண போறோம்னு சொல்றேன், நீ திகைச்சு போய் நிக்கிற அப்படின்னு சேது கேட்க தடுமாறி சமாளிச்சுக்கிற தமிழ், அது அது வந்து நான் அப்படின்னுட்டு இருக்காங்க. என்னடா இவன் திடீர்னு வந்து ஸ்கேன் பண்ணுங்கிறான்னு தானே யோசிக்கிற அப்படின்னு சேது கேட்க, ஆ ஆன்னு தலையாட்டுறாங்க தமிழ். அது ஒண்ணும் இல்ல தமிழு, என் ஃப்ரெண்டு ஒருத்தனை ரொம்ப நாள் கழிச்சு இன்னைக்குதான் பார்த்தேன். அவன் சம்சாரமும் 7 மாசம் முழுகாம இருக்காமா, அதான் அவன்கிட்ட பேசிக்கிட்டு இருந்தனா, அவன் என்னைய 5வது மாசம் ஸ்கேன் எடுத்து பாத்தியான்னு கேட்டான். அப்படி எதுவும் எடுக்கலன்னு சொன்னதும் ஸ்கேன் எல்லாம் நேர நேரத்துக்கு எடுக்க வேணாமான்னு கேட்டான். நீ என்னத்தான் உன் பொண்டாட்டிய கவனிச்சுக்கிற, பொண்டாட்டி மேலையும் பொறக்க போற குழந்தை மேலையும் உனக்கு பாசமே இல்லையான்னு அது இதுன்னு என்னைய பேச ஆரம்பிச்சுட்டான். அதுவும் 5வது மாசம் ஸ்கேன் அப்ப டிவில ஏதோ குழந்தையெல்லாம் காட்டுவாங்களாமே அப்படின்னு சேது கேட்டுட்டு இருக்க, இங்க மோகனா, மலரு, தமிழ்ச்செல்வின்னு 3 பேரும் ஈரக்கொள்ள நடுங்க பாத்துக்கிட்டு இருக்காங்க. அவன் சம்சாரம் வயித்துல இருக்க குழந்தைய அதுல காமிச்சாங்களாம். அத பார்த்ததும் கண்ணெல்லாம் கலங்கி அப்படியே பூரிச்சு போயிட்டேன்னு அப்படின்னு அவன் என்னென்னமோ சொல்ல ஆரம்பிச்சுட்டான். அவன் சொன்னதுல இருந்து எனக்கும் என் மகளை அப்படி பாக்கணும்னு ஒரே ஆசையாயிடுச்சு அப்படின்னு சேது சொல்லிட்டு இருக்க பயத்தோட மோகனாவை பாக்குறாங்க தமிழ். உடனே ஆஸ்பத்திரிக்கு போனை போட்டு நம்ம டாக்டர் கிட்ட பேசிட்டேன், நாளைக்கு என் பொண்டாட்டிய 5வது மாசத்துக்கு ஸ்கேன் எடுக்க கூட்டிட்டு வரேன்னு சொல்லிப்புட்டு அப்பாயின்மெண்ட் கேட்டுட்டேங்கிறாரு சேது. அவரு ஒரே ஆனந்தமா சந்தோஷமா சொல்லிட்டு இருக்க, ஆ ஓ அப்படின்னு தமிழ்ச்செல்வி சமாளிச்சிட்டு இருக்காங்க. என்னதான் நடக்குது இங்கன்னு ரொம்ப கூர்மையா பாத்துட்டு இருக்காங்க ஈஸ்வரி. அதனால நாளை காலையில நீ ரெடியாயிரு, நாம ஸ்கேன் எடுக்க போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு சேது ரொம்ப சந்தோஷமா சொல்ல தடுமாறுறாங்க தமிழ். அவங்க அசட்டு சிரிப்பு சிரிக்க மோகனாவும் அதையே ஃபாலோ பண்றாங்க. சேது இவ்ளோ தூரம் சந்தோஷமா பேசிக்கிட்டு இருக்கிறான், இவ என்னடான்னா ஒண்ணுமே சொல்லாம அமைதியா திகைச்சு போய் நிக்கிறா. என்னவா இருக்கும்னு ஆராய்ச்சி பார்வை பாக்குறாங்க ஈஸ்வரி. ஏய் தமிழ், என்ன நாளை காலையில போயிடலாம்ல அப்படின்னு சேது கேட்க, இல்லங்க, அடிக்கடி ஸ்கேன் பண்ண கூடாதுன்னு அம்மா சொல்லுவாங்க. என்னத்தன்னு மோகனாவை துணைக்கு கூப்பிட அவங்களும் ஆமாங்கிறாங்க. இதுக்கு முன்னாடி ஒரு முறை தானே ஸ்கேன் பண்ணி இருக்கிறீங்க அப்படின்னு சேது கேட்க 3 பேரு திருதிருன்னு முழிச்சிட்டு இருக்காங்க. இதுக்கு முன்னாடி ஒரு தடவை தானே ஸ்கேனுக்கு கூட்டிட்டு போனீங்க, அதுக்கப்புறம் ஸ்கேன் எதுவும் பண்ணலல்ல அப்படின்னு சேது மோகனா கிட்ட கேட்க, இல்ல இல்ல பண்ணல சேது அப்படிங்கிற மோகனா பயத்துல வேர்த்திருந்த கழுத்து முகத்தெல்லாம் சேல தலைப்புல தொடச்சிக்கிறாங்க. ஆ அப்புறம் என்ன, இங்க பாரு, இப்பதான் நம்ம ரெண்டாவது முறையா ஸ்கேன் பண்ண போறோம். டாக்டரே உன்னைய ஸ்கேன் பண்ண வர சொல்லிட்டாங்க. அதனால நாளைக்கு உன்னைய ஸ்கேனுக்கு கூட்டிட்டு போறேன், என் புள்ளைய நான் பார்க்க போறேன்னு ரொம்ப எக்ஸைட்டடா சொல்லிட்டு இருக்காரு சேது. தமிழ் மோகனாவை பார்க்க, சேது நம்ம டாக்டர் கிட்ட தான் பேசுனியான்னு மோகனா கேக்குறாங்க. ஆமா நம்ம டாக்டர் கிட்ட தான். தமிழ் நாளை காலையில் நாம அங்க போறோம், தயாராயிரு, அவ்வளவுதான் சொல்லிவிட்டேன் அப்படிங்கிற சேது, எனக்கு ஒரு மகள் பிறப்பாள், அவள் எங்க அம்மா போலவே இருப்பாள் அப்படின்னு சேது பாடிக்கிட்டு டான்ஸ் ஆடிக்கிட்டு அங்கிருந்து போக தமிழ் பயத்தோட பாக்குறாங்க. இவ இப்படி ஒரு வார்த்தை கூட பேசாம அமைதியா நிக்கிறாளே, ஏதோ தப்பா இருக்கே அப்படிங்கிற ஈஸ்வரி அதை எப்படியாவது தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சிட்டு பக்கத்துல வர்றாங்க. தமிழு, சேது உன் மேலையும் உனக்கு பொறக்க போற குழந்தை மேல எவ்வளவு பாசம் வச்சிருக்கான் பாத்தியா? அவன் இம்புட்டு பாசம் வச்சிருக்கிறத பார்த்தா எனக்கும் நாளைக்கு உங்க கூட வந்து உங்க குழந்தைய பாக்கணும் போல இருக்கு. அதனால நானும் நாளைக்கு உன் கூட வர்றேன் அப்படின்னு ஈஸ்வரி ஒரு பிட்ட போட, ஐயோ அடுத்த அடியா அப்படின்னு தமிழ் மோகனா மலர் மூணு பேரும் பாக்குறாங்க. சமாளிச்சுக்கிற தமிழ், ஐயோ அத்தை எதுக்கு உங்களுக்கு வீண் சிரமம் அப்படின்னு கேட்க, ஆமா ஈஸ்வரி அப்படின்னு மோகனாவும் சொல்றாங்க. இதுல என்னமா சிரமம் இருக்கு அக்கா, நாளைக்கு நானும் உங்க கூட வந்து உங்க பேரப்பிள்ளைய பாக்கலாம் இல்லையா அப்படின்னு ஈஸ்வரி கேட்க, என்ன ஈஸ்வரி இப்படி சொல்லிட்ட, அது நம்ம பேரப்பிள்ளை தானே அப்படின்னு மோகனா சொல்ல, ஆமா ஆமா நம்ம பேரப்பிள்ளைதான், அதனால நம்ம எல்லாருமா சேர்ந்து நாளைக்கு தமிழ் கூட ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு வந்துருவோம் அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல, ஈ அப்படின்னு இழிச்சு தலையாட்டுறாங்க தமிழ்ச்செல்வி. சரின்ற மாதிரி சமாளிப்போன்னு சிரிப்போட தலையாசிக்கிறாங்க மோகனா. சரி ஈஸ்வரி போலாம் அப்படின்னு மோகனா சொல்ல, பாத்துறேன்டி நான் என்னன்னு அப்படிங்கிற பார்வை பாக்குறாங்க ஈஸ்வரி. ரூம்குள்ள குறுக்கவும் நடுக்கவும் நடக்கிற தமிழ் போன் எடுக்க அவங்க அம்மாவுக்கு கால் பண்றாங்க. தமிழ் அப்படிங்கிற அவங்க அம்மா போன் எடுத்து, தமிழு சொல்லு புள்ள, என்ன பண்ணிட்டு இருக்க? வீட்டுல எல்லாரும் உங்ககிட்ட பாசமா நடந்துக்கிறாங்களா? சந்தோஷமா இருக்கியா புள்ள அப்படின்னு அவங்க அம்மா வரிசையா கேட்டுட்டு போறாங்க. அம்மா தயவு செஞ்சு எதுவும் பேசாத நீ, எனக்கு வர்ற கோவத்துக்கு உன்னை என்ன செய்வேன்னு தெரியாது அப்படின்னு தமிழ் கத்த, என்னாச்சு புள்ள, எதுக்கு இப்படி திடீர்னு கோவப்படுறேன்னு அவங்க அம்மா கேக்குறாங்க. நீ பேசாதம்மா பேசாத, உன்னைய நான் கர்ப்பமா இருக்கேன்னு யாருமா பொய் சொல்ல சொன்னது அப்படின்னு தமிழ் கேட்டுட்டு இருக்க. ஐயோ ஆத்தி அதையும் இப்ப பேசுறான்னு பயப்படுறாங்க அவங்க அம்மா. நான் உன்கிட்ட வந்து என் வாழ்க்கைய காப்பாத்து, என் உசுரை காப்பாத்துன்னு உன்கிட்ட வந்து கேட்டனா, அன்னைக்கு நீ சொன்ன ஒரு பொய் இன்னைக்கு என்னைய எம்பிட்டு வேதனைப்படுத்திட்டு இருக்குன்னு தெரியுமா ஒவ்வொரு நாளும் அப்படின்னு தமிழ் கத்திட்டு இருக்க. ஏய் என்னாச்சு தமிழ், இப்ப எதுக்கு திடீர்னு அதை பத்தி பேசுற அப்படின்னு அவங்க அம்மா கேட்க, ஆ பேசாம என்ன பண்ணுவாங்க, நாளைக்கு என் புருஷன் என்னைய மறுபடியும் ஆஸ்பத்திரிக்கு ஸ்கேன் எடுக்க கூட்டிட்டு போறேன்னு சொல்லிட்டு இருக்காரு அப்படின்னு தமிழ் சொல்ல, ஆ ஐயோன்னு பதறாங்க வசந்தி. ஏய் என்ன புள்ள சொல்ற, ஸ்கேனுக்கா அப்படின்னு அவங்க அம்மா கேட்க, ஆமா 5வது மாசம் ஸ்கேனிங் பண்ணுவாங்களாம்ல, அதுக்கு அவரு நானே வந்து உன்னை நேர்ல கூட்டிட்டு போறேன்னு சொல்லியிருக்காரு. ஸ்கேனிங் பண்றப்போ என் புள்ளைய டிவில காட்டுறப்போ நான் அப்ப அதை பார்த்தே ஆகணும்னு சொல்றாரு. கூடவே ஈஸ்வரியத்தையும் வர்றேன்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னு தமிழ் சொல்ல, ஐயோ அப்படின்னு பாத்துட்டு இருக்காங்க வசந்தி. ஐயோ ஐயோ எனக்கு என்ன செய்யறதுன்னே தெரியல. அவங்க சொன்னதை கேட்டதுல இருந்து என் கை கால்லாம் அப்படியே உதறுதுமா. எப்படியோ நாளைக்கு நான் மாட்டிக்க தான் போறேன். நீ வீட்ல தயாராயிரு. நாளைக்கு சாயங்காலத்துக்குள்ள இந்த உண்மை எல்லாருக்கும் தெரிய வந்து என் வாழ்க்கை மறுபடியும் வீணா போய் நான் மறுபடியும் நம்ம வீட்டுக்கே வந்து உட்கார்ந்து தான் போறேன். என்னைய அங்க பாத்துக்கிறதுக்கு நீ தயாராயிருமா அப்படின்னு தமிழ் புலம்பிட்டு இருக்க. ஏய் எதுக்கு புள்ள இப்படி வாய்க்கு வந்ததெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கிற? தேவையில்லாம இப்படி அபசகுணமெல்லாம் பேசாதடி. கெட்டது நடக்கும்னு எதுக்கு நினைக்கிறடி நீ இப்ப அப்படின்னு வசந்தி கேட்க, எப்படிமா நடக்காம இருக்கும்? அவரே ஸ்கேனிங் பண்றதுக்கு என் கூட வரேன்னு சொல்லியிருக்காரு. அப்படி இருக்கப்போ நான் எப்படிமா நிம்மதியா இருக்க முடியும் அப்படின்னு தமிழ் கேட்க, அட நீ எதுக்கும் கவலைப்படாம இரு தமிழு. ஈஸ்வரி அம்மா வர்றாங்கன்னா கூட உங்க அத்தையும் வருவாங்கல்ல? சொல்லு புள்ள, சம்மந்தி அம்மாவும் வர்றேன்னு சொல்லியிருக்காங்கல்ல அப்படின்னு வசந்தி கேட்க, ஆமா அவங்களும் வர்றேன்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னு தமிழ் சொல்ல, அப்படின்னா நீ எதுக்கும் கவலைப்படாத. உன்னை காப்பாத்துறதுக்கு சம்மந்தி அம்மா ஏதாவது ஒண்ணு பண்ணுவாங்க. நீ கொஞ்சம் வருத்தப்படாம இரு தமிழு. என்ன ஏதுன்னு யோசிக்கலாம் அப்படின்னு அவங்க அம்மா சொல்லிட்டு இருக்க தமிழன்னு கூப்பிட்டுட்டு சேது உள்ளர வர்றாரு. அம்மா அவர் வர்றாருன்னு நினைக்கிறேன், நான் உன்னை அப்புறமா கூப்பிடுறேன் அப்படின்னு தமிழ் சொல்ல, சரி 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 தமிழு அப்படின்னு போனை வைக்கிற வசந்தி, என்னங்க இங்க வாங்கன்னு செல்லப்பாண்டிய கூப்பிடுறாங்க. ஜூன் ஜூலை மாதத்தில் ரோஜா பூக்கள் வாசத்தில் அப்படிங்கிற பாட்டை சேது பாடிக்கிட்டு ஜாலியா உள்ளர வந்து தமிழோட கைய பிடிச்சி தொட்டில் ஆட்டுற மாதிரி ஆட்டுறாரு. ஆரஞ்சு கன்னத்தில் ஆப்பிள் போன்ற வண்ணத்தில் பால் நிலா வீட்டுக்குள் பாதம் பதிக்கும் அப்படிங்கிற பாட்டை ரொம்பவே சந்தோஷமா பாடிக்கிட்டு ஆடிக்கிட்டு இருக்காரு சேது. ஆடி முடிச்சிட்டு தமிழோட முகத்தை பாக்குறவரு, என்ன டெலிவரி டேட் எப்ப கொடுத்திருக்காங்கன்னு கேக்குறாரு. தமிழ் அப்படியே அதிர்ந்து போய் பாத்துட்டு இருக்க, அட என்ன இந்நேரம் டெலிவரி டேட்லாம் கொடுத்திருப்பாங்களாமே, என் ஃப்ரெண்டு சொன்னா. சரி எப்ப சொல்லியிருக்காங்க, எந்த மாசம் அப்படின்னு சேது கேட்க, அது அது சரியா ஞாபகம் இல்லைங்க அப்படின்னு தமிழ் சொல்ல, ஓய் பாத்தியா சின்ன புள்ளங்கிறத அப்பப்ப நிரூபிக்கிற பாத்தியா? ஏ புள்ள டாக்டர் சொன்ன டெலிவரி டேட்டை யாராவது மறப்பாங்களா? இப்படி இருக்கியே நீ. சரி விடு, நாளைக்கு தான் நான் வர்றேன்ல, எல்லாத்தையும் விவரமா நானே கேட்டு தெரிஞ்சுக்கிறேன் அப்படிங்கிற சேது ஆடிக்கிட்டே அப்படியே திரும்ப ஏங்க அப்படின்னு கூப்பிடுறாங்க Tamil. Yes, what can I do for you அப்படின்னு அவர் ரொம்பவே பணிவா கேட்க, ஏங்க நாளைக்கு கண்டிப்பா நாம ஸ்கேனிங் எடுக்க போய் தான் ஆகணுமான்னு தயக்கமா கேக்குறாங்க தமிழ். ஏன் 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 அப்படி கேக்குற அப்படின்னு சேது கேட்க, இல்லங்க ஸ்கேன் பண்றத நினைச்சாலே எனக்கு ஒரு மாதிரி பதட்டமாவும் பயமாவும் இருக்குங்கிறாங்க தமிழ். ஃபர்ஸ்ட் டைம் எடுக்கும்போதே எனக்கு கொஞ்சம் பயமா தான் இருந்துச்சு, அதான் கேக்குறேன்னு தமிழ் சொல்ல சந்தோஷமா சிரிக்கிற சேது, தமிழு பயந்தானே இங்கிட்டு வா அப்படிங்கிறவரு கைய புடிச்சு கூட்டிட்டு வந்து தோல்ல கைய போட்டுட்டு, நீ ஏன் பயந்துருக்கன்னா, போன தடவை நான் உன் கூட வரல, புருஷன் உன் கூட இல்லாததுனால உனக்கு பயம் வந்துருச்சு. இந்த தடவை நீ ஒன்னும் கவலைப்படாத, நான் தான் உன் கூட வர்றேன்ல, ஸ்கேனிங்க்கு மட்டும் இல்ல, இப்பதான் பிரசவத்துக்கு புருஷனும் கூட இருக்கலாம்னு சொல்றாங்கல்ல, அந்த மாதிரி ஆஸ்பத்திரிக்கு உன்னை கூட்டிட்டு போய் உனக்கு குழந்தை பிறக்கிற வரைக்கும் உன் கூடவே நான் இருப்பேன், போதுமா அப்படின்னு பின்பக்கமா இருந்து தமிழ கட்டி பிடிச்சிட்டு கண்ணாடிய பார்த்து கேட்டுட்டு இருக்காரு சேது. அதனால நீ எதுக்கும் கவலைப்படாம தைரியமா இரு, நாம நாளைக்கு போயிட்டு வந்துடலாம் சரியா அப்படின்னு சேது சந்தோஷமா தலையாட்டிட்டு கேட்க தமிழ்ச்செல்விக்கு வேற ஆப்ஷனே இல்ல சரின்னு சொல்றது தவிர. அப்போ சேதுவோட மொபைல் ரிங்காக யாருடா இது இந்நேரத்துல அப்படிங்கிறவரு போன் ஆன் பண்ணி, ஆ சொல்லுமாமா, ஆ சரி இரு இதோ வர்றேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு தமிழை விட்டுட்டு அந்த பக்கமா போக தமிழ் பயத்தோடையும் பதட்டத்தோடையும் பாத்துட்டு இருக்காங்க. இங்க சித்தப்பா வீட்டுல மறுபடியும் பஞ்சாயத்து கூடி இருக்கு. சாவித்திரியும் தாமரையும் நின்னுட்டு இருக்காங்க. இதோ பாருமா சாவித்திரி, நீ இங்க பேசின எல்லா விஷயத்தையும் நாங்க நேரடியா போய் அமைச்சர்கிட்ட ஒண்ணு விடாம எடுத்து சொல்லிட்டோம். ஆனா அவரு எக்காரணத்தை கொண்டும் நீ சொன்ன விஷயத்துக்கு தெள்ள தெளிவா முடியாதுன்னு முடிவா சொல்லிட்டாரு அப்படின்னு சித்தப்பா சொல்ல சாவித்திரி பயங்கர டென்ஷன் அதிர்ச்சியுமா இருக்காங்க. அம்மா அவ்வளவுதானா, என்ன இதுங்கிற மாதிரி தாமரை பார்க்க சன்னாசி அவங்க ரெண்டு பேரையும் பாத்துட்டு இருக்காரு. தாமரைக்கும் சேதுவுக்கும் கல்யாணங்கிற பேச்சுக்கே இடமே கிடையாதுன்னு உறுதியா சொல்லிட்டாரு. இப்ப நீ எங்களை என்ன பண்ண சொல்ற அப்படின்னு சித்தப்பா கேட்க, என்ன சித்தப்பா என்ன உங்க அமைச்சர் நடந்த எல்லா விஷயத்தையும் மறந்துட்டாரா? சேது பிறந்த நாள் அன்னைக்கு தான் மகனுக்கு பிறந்த நாள் வாழ்த்து சொல்றதுக்காக அவர் தானே எங்க எல்லாரையும் சேது ரூமுக்கு கூட்டிட்டு போனாரு. அங்க சேது என் மகளை என்ன நிலைமைக்கு ஆளாக்கி வச்சிருந்தான்னு அப்படிங்கிற சாவித்திரி அழுதுகிட்டு இருக்க தாமரை அப்படியே பாத்துட்டு நிக்கிறாங்க. கொஞ்சம் சமாளிச்சுக்கிட்டு என்ன நிலைமைக்கு ஆளாக்கி வச்சிருந்தான்னு அவரும் தானே கண்ணால பார்த்தாரு. அவரும் சேர்ந்து கண்ணால பார்த்த சாட்சியா இருந்ததுனால தானே சேதுவை என் மகளுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு சம்மதம் சொன்னாரு அப்படின்னு சாவித்திரி சொல்லிட்டு இருக்க சன்னாசி ரெண்டு பேரோட ரியாக்ஷனையும் மாறி மாறி பாத்துக்கிட்டு இருக்காரு. கண்ணையும் முகத்தையும் தொடச்சுக்கிற சாவித்திரி அப்படி இருக்க ஏதோ என் மக போலீஸ்க்கு போன் பண்ண ஒரு சாதாரண காரணத்தை சொல்லி கல்யாணம் பண்ணி தரமாட்டேன்னு சொல்றது எந்த வகையில நியாயம் அப்படின்னு சாவித்திரி கேட்க, சாவித்திரி நீ என்ன பேசினாலும் சரி ஏது பேசினாலும் சரி சேதுவுக்கும் தாமரைக்கும் கல்யாணங்கிற பேச்சுக்கே இடம் இல்லைன்னு அண்ணன் ஸ்ட்ராங்கா சொல்லிட்டாரு. நீ வேற ஏதாவது பேசுறதா இருந்தா பேசு அப்படின்னு சன்னாசி சொல்ல அதிர்ந்து போய் பாக்குறாங்க தாமரையும் சாவித்திரியும். மீதி என்ன நடக்குதுன்னு மண்டே பார்க்கலாம் friends. Have a happy weekend.